ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து அவசர அவசரம் காலையில் வேலையாக இருக்கும், அவசரத்தில் போடுற கோலம் தான், ரொம்பலாம் நல்லா இருக்காது. ஆனால் இதுக்கே டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆகிடும் பாருங்கள், அவசர அவசரம் போடுறதுக்கே. அதுக்கப்புறம் தான் சமைக்க வரணும். நான் சமைச்சிட்டேன், சமைக்கிறப்ப எடுக்க முடியல. இன்றைக்கி லஞ்சு வந்து எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வீட்டில் ரைஸு, ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார். டிஃபன் லஞ்ச் எல்லாமே நான் காலையிலே முடிச்சிருவேன். முருங்கைக்கீரை சாம்பார் பசங்களுக்கும் நான் இதான் கொடுப்பேன். வெரைட்டி மட்டும் கொடுக்கறதும் இல்லை, குழம்பும் இல்லை, அல்டர்னேட்டிவாக தான் கொடுக்கறது. முருங்கைக்கீரை சாம்பார் கம கமன்னு நல்ல வாசனையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாப்பாவில் ஒரு ஆளுக்கு முருங்கைக்கீரை சாம்பார் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொஞ்சம் பெப்பர் ஆனியன் போட்டு கொடுத்துட்டேன். ஆனியன் ரைஸ் அப்படின்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டேன். அதுக்கு பாருங்க பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அதான் லஞ்ச் அன்னைக்கு. டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி, கொஞ்சமாக தக்காளி சட்னி, காலைக்கு மட்டும் வர மாதிரி தக்காளி சட்னி கொஞ்சமாக செஞ்சேன். டிஃபனுக்கு அதை சாப்பிட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ரசம், சாம்பாருக்கு கூட சாப்பிட்றதுக்கு ரசம். இதுதான் லஞ்சுங்க அன்னைக்கு. எல்லோரும் லஞ்ச் பாக்ஸில் தான் பேக் பண்ணிவிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த வேலை முடிஞ்சிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு எல்லாம் போனதுக்கப்புறம் ரெண்டு நார்த்தங்காய் எனக்கு கிடச்சிது. அப்புறம் அது காஞ்சி வீணாக தான் போகும், சரி ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காயாக இருந்தாலும் அதை ஊறுகாய் போட்டோன்னா அது அந்த பொருள் வேஸ்ட் ஆகாமல் நம்ம யூஸ்ஃபுல்லாக செஞ்ச மாதிரி இருக்கும். அதை நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சுட்டு ஒரு ஆவி வேக வச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக தான் நான் கட் பண்ணியிருக்கேன். காய காய அது தானாக கொஞ்சம் சுருங்கிடும். கட் பண்ணிக்கிட்டேன். இதை கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், உப்பு போட்டு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு நான் ஊற வச்சுருவேன் நல்லா. வெறும் காரப்பொடியும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருவேன். அது கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த காரமும் உப்பும் வந்து அதில் நல்லா பைண்ட் ஆகிற அளவுக்கு ஊற வச்சுருவேன். இப்படி தான் நல்லா பசைஞ்சு கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு நல்லெண்ணெய் கடுகு போட்டு அப்படியே தாளிச்சிருவேன். தாளிச்சிட்டு இதை காய வைக்க தேவையில்ல, அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கொஞ்சம் பூக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் காய வச்சுக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜில் அடைச்சி நம்ம வச்சுட்டா தேவையானப்போ எடுத்துக்கலாம். அது வேஸ்ட் பண்ணாமல் அந்த ஊறுகாவாக பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கத்திரிக்காய் வந்து அன்றைக்கி என்கிட்ட நிறைய இருந்துச்சு, அதையும் நான் வத்தல் போட்டேன். அந்த வீடியோ நான் இதோட நான் ஆட் பண்ணியிருக்கேன். வத்தலுக்காக வாங்கினது கிடையாது, வீட்டுக்கு வாங்கினது தான். கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டேன். சரி சமைக்கிறதுக்குள்ளே சுருங்கிடும் அது, அதனால் நம்ம வந்து யூஸ்ஃபுல்லாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்தல் நான் வந்து போடுறதுக்காக கத்திரிக்காய் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். மழைனால நமக்கு வந்து இந்த கத்தரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல், மாங்காய் வத்தலாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம வெய்ய நாளில் போட்டோம்னா மழை நாளில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அதிகமான மழையாக இருக்கும், நம்மளால் வீட்டை விட்டே வெளில போக முடியாது. அந்த டைமில் நம்ம இதை வச்சு நம்ம ஒரு சாம்பாரோ ஒரு புளிக்குழம்போ ஏதோ நம்ம வச்சுக்கலாம். சரி, நம்ம வத்தல் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு வந்து ரெடி பண்ணேன். இது வந்து நான் அப்படியே கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ஆவி காட்டி எடுத்துருவேன். ரொம்ப நம்ம வேக வச்சிட்டோன்னா குழ குழன்னு ஆகிடும். அதனால் கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஆவி காட்டி டக்குன்னு நான் வந்து எடுத்துருவேன். எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சத்தூளும் உப்பும் நான் உப்பு போட்டு வேக வச்சுருவேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சுருவேன். வெயிலில் வைக்கும்போது நல்லா கா நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நமக்கு வந்து ரெடி ஆகிடும். நல்லா வெயிலில் காய வச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுலேயும் வந்து பூச்சி வந்துடும். இப்போ மஞ்சத்தூள் போட்டு வெந்நீரில் ஒரு ஆவி காட்டியிருந்தேன் இல்லையா, உப்பு போட்டு அதில் மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ காய வச்சிடலாம். நான் கொத்தரங்காய் வத்தல் போட்ட வீடியோவும் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். காய வச்சு எடுத்துக்கலாம். காய வச்சு வச்சு எடுத்து நம்ம டெய்லி வைக்கணும். இப்போ இதை பாருங்கள், ஒரு மூணு நாலு நாளில் ரெடி ஆகிடுச்சு வத்தல். எவ்வளோ சுருங்கி போயிட்டு எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். நல்லா காய வைக்கணும், இல்லைன்னு சொன்னால் பூச்சி வச்சிரும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வேஸ்ட் பண்ணாமல் தேவையானதாக செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா நீங்களும் வத்தல் போட்டு வச்சு யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.